Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த சம்மர் சீசனுக்கு ஏற்ற ஒரு சூப்பரான வடகம் ரெசிபி தாங்க. இதை செய்யறதுக்காக நான் அரிசி கூழெல்லாம் காய்ச்ச போகிறது கிடையாது. வீட்டில் நைட்டு மீதமான சாப்பாட்டை வச்சு தான் செஞ்சுருக்கேன். நைட்டு மீதமான சாப்பாட்டில் தண்ணி ஊற்றி வச்சுருந்தோங்க. அந்த தண்ணியை வடிச்சிட்டு சாதத்தை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். நான் இங்கே ஒரு கப் அளவுக்கு சாப்பாட்டை தனியாக எடுத்து வச்சுக்கிறேன். பாருங்கள், தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டேன். இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் மறக்காமல் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அப்படியே குடிச்சிருங்களேன், ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. இப்போ இந்த சாதத்தில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையும் கம்ப்ளீட்டாக வடித்த பிற்பாடு சாதத்தை மட்டும் வச்சுட்டு நம்ம வடகம் செய்ய போகிறோங்க. பாருங்கள், சாதம் தண்ணியை எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்தரலாம். கம்ப்ளீட்டாக தண்ணியெல்லாம் வடித்த பிற்பாடு நான் உங்களுக்கு இங்கே செஞ்சுருக்கிறது பிளெயின் வடகம் தாங்க. நம்ம சேனலில் நிறைய டைப் ஆஃப் வடகம் இருக்குது. 30+ வெரைட்டியான வடகம் இருக்குது. டைம் கிடைக்கும் போது மறக்காமல் போய் பாருங்கள். இந்த வடகத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு காரத்துக்காக ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் வரமிளகா கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு இதை வந்து அப்படியே அரைச்சி எடுத்துடலாம். நல்லா பேஸ்டாட்டம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் கூழ் காய்ச்சி வடகம் செஞ்சீங்க அப்படின்னா கூழ் நல்லா வெந்திருக்கணும். அப்படி இல்லைன்னா வடகத்தில் விரிசல் வரும். ஆனால் இது சாதம் மீதமானதை தான் செய்ய போகிறோம். அதனால் சாப்பாடு ஆல்ரெடி நல்லா வெந்திருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் கூட வெடிப்பே இருக்காது. ஸோ நம்மளோட இந்த வடகத்துக்கான மாவை ஒரு பாத்திரத்தில் நான் தனியாக சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சம் போல் இதில் சீரகமும் சேர்த்துக்கிறேன். ரொம்ப வாசனையாகவும் இருக்கும், அதே சமயத்தில் உடம்புக்கு ரொம்ப நல்லதும் கூட. ஸோ சீரகத்தை இந்த மாதிரி சேர்த்துட்டு எல்லாம் நல்லா ஒன்றா கலந்து விட்டுறலாம். கலந்த பிற்பாடு அவ்வளோதான், நம்ம ஈஸியாக வடகம் போட ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுலேயே நீங்கள் வெஜிடபிள் வடகம் செய்யணும்னு நினச்சிங்கன்னா என்ன வெஜிடபிள் வேணுமோ, கேரட் வேணும்னா கேரட் கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கோங்க. பீட்ரூட் வேணும்னா பீட்ரூட் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வேணால் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு துணியை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதில் இந்த மாவுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துட்டு நீங்கள் வடகத்தை கிள்ளி கிள்ளி போட்டிங்கன்னா சூப்பரான வடகம் உங்களுக்கு ரெடி ஆகி கிடச்சிரும் ரெண்டே நாளில். இதை அப்படியே 2 நாள் போல் காய விட்டுறலாம். பாருங்கள், 2 நாளுக்கு அப்புறமா காஞ்சது உங்களுக்கு காட்டியிருக்கேன். நல்லா காஞ்சிருச்சுங்க. 2 நாள் 3 நாள் வரைக்கும் கூட நீங்கள் நல்லா வெயில காய விட்டுறலாம். காஞ்ச பிற்பாடு அந்த துணி அப்படியே திருப்பி போட்டுட்டு அதில் கொஞ்சமாக தண்ணியை தெளிங்க. தண்ணி தெளித்த பிற்பாடு ஒரு 2 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு நம்ம அந்த வடகத்தை எடுத்தோம்னா அதுலேருந்து ஈஸியாக உங்களுக்கு கலந்துட்டு வடகம் வந்துடும். அருமையாக நம்ம வடகத்தை எடுத்துடலாம். தண்ணி தெளித்து நம்ம வடகத்தை பிரித்து எடுத்ததுனால திரும்பவும் ஒரு அரை மணி நேரம் போல் நீங்கள் வெயில வச்சு நல்லா காய விடுங்க. உங்களுக்கு சூப்பராக காஞ்சி கிடச்சிரும் வடகம். பாருங்கள், ரெடியாக இருக்குது. இதை நான் உங்களுக்கு பொரிச்சும் காட்டியிருக்கேன் பாருங்கள். அருமையான இந்த வடகத்தை நல்லா எண்ணெய் காய வச்ச பிற்பாடு மீடியம் ஃப்ளேமில் அடுப்பை வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் போட்டு எடுத்தீங்கன்னா சூப்பரான வடகம் உங்களுக்கு ரெடி ஆயிரும். ஸோ சாப்பாடு மீதமாயிடுச்சுன்னா மறக்காமல் அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி அருமையான வடகத்தை போட்டு வச்சுக்கோங்க. திரும்பவும் நீங்கள் பழைய சாதம் மிச்சமானா தயிர் கலந்து சாப்பிடும்போது சைட் டிஷ்ஷாக இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.